ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய நவராத்திரி தினத்தில் ஆன்மாக்களை ஒன்று சேர்க்கும் நம் மருவூரிலே விபூதி காப்பணிந்து வராகி அலங்காரத்தில் வீற்றிருக்கும் அன்னையை மனநிறைவான சிந்தனையுடன் வேண்டி பணிவோம். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. அஷ்டலட்சுமியும் உன் வீட்டில் இருக்க வேண்டும். தைரிய லட்சுமியாக ஆதி Parasakthi உன்னிடம் இருந்தால் எல்லா லட்சுமியும் கொடுப்பார்கள். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதி Parasakthi சித்தர் பீடத்தில் இன்று நவராத்திரி விழா சிறப்பு அபிடேகம், காப்பு, சிறப்பு அலங்காரம் மற்றும் லட்சார்ச்சனையை மதுரை, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களும் மற்றும் கனடா நாட்டை சேர்ந்த ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றங்களும் சக்தி பீடங்களும் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை நவராத்திரி விழா சிறப்பு அபிடேகம், காப்பு, சிறப்பு அலங்காரம் மற்றும் லட்சார்ச்சனையை ஈரோடு, திருவள்ளூர், திருச்சி, திருப்பூர், சிவகங்கை மாவட்டங்களும் மற்றும் அந்தமானை சேர்ந்த ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றங்களும் சக்தி பீடங்களும் பொறுப்பேற்று செய்ய உள்ளார்கள். omsakthi.
omsakthi. குருவே தெய்வம், தெய்வமே குரு. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. என்னுடைய பெயர் சக்தி சுந்தர். நான் மும்பை மாவட்டத்திலிருந்து வந்திருக்கேன். மேல்மருவத்தூர் Adhiparasakthi சித்தர் பீடத்திற்கு 24 ஆண்டுகளாக வந்து நான் வந்துகிட்டு இருக்கேன். எல்லா விழாவுக்குமே வந்து நாங்கள் வருவோம்.
24 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எந்த ஒரு தொழிலும் கிடையாது. வாழ்க்கையில் வந்து நான் வந்து ஒரு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் வந்து வந்துக்கிட்டு இருந்தேன். மேல்மருவத்தூருக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருள் திரு BangaruAdigalar அம்மா வந்து நிறைய நமக்கு வந்து வழிவகுத்து கொடுத்தாங்க. அம்மா சொல்கிறத வந்து கடுகளவு கூட நாங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் அம்மா சொல்கிறத அப்படியே கேட்டு நடப்போம். அந்த bangaru தெய்வத்தால் தான் இன்றைக்கி நாங்கள் வந்து பலாயிரம் குடும்பங்களை வந்து இன்றைக்கி வந்து நாங்கள் நல்லா இருக்கிறோன்னு சொன்னால் அதை வந்து மேல்மருவத்தூர் Adhiparasakthi BangaruAdigalar அவர்கள் தான். அம்மா எங்களுக்கு வந்து தெய்வம் மட்டுமல்ல, இதே மாதிரி ஒரு தெய்வத்தை வந்து வாழ்க்கையில் வந்து நம்ம பார்க்குறது ரொம்ப வந்து கஷ்டம். ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து உலகத்தில் வந்து எத்தனையோ கோயிலுக்கெல்லாம் நாங்கள் போயிருக்கிறோம். ஆனால் மேல்மருவத்தூர் மாதிரி வந்து மேல்மருவத்தூரில் வந்து அம்மா கொடுத்தது எங்களுக்கு வந்து யாருமே கொடுக்கல. எந்த கோயில்லையுமே அந்த ஒரு நிம்மதி கிடைக்கல. அம்மா அந்தளவுக்கு வந்து பெத்த தாயோட மேலே எப்படி நடக்கணும், இதை இப்படி செய்ய, இதை இப்படி செய்யாத, இதை இப்படி செஞ்சுட்டு போய் அப்படின்ற மாதிரி வந்து அருமையாக அம்மா வந்து வழிவகுத்து கொடுத்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே அம்மா சொல்றதை கடைபிடிச்சதுனால வந்து மேலும் மேலும் வாழ்க்கையில் வந்து அம்மா சொல்கிற மாதிரியே நடந்துச்சு. அதனால் வந்து வாழ்க்கையில் மேலும் மேலும் நாங்கள் செவிச்சிட்டு இருக்கோம். மேல்மருவத்தில் ஒவ்வொரு விழாவுக்கு வந்து ஒவ்வொரு அற்புதங்கள், அதாவது பார்த்திங்கன்னா வந்து இப்போ இருமுடி போட்டிங்கன்னா அதுக்கு வந்து ஒரு அற்புதம் நடக்கும், அது அம்மா வந்து நடத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி இப்போ நம்ம வந்து நவராத்திரி விழாவுக்கு நாங்கள் வந்திருக்கோம். அதில் வந்து காப்பு கட்டியிருக்கோம். அந்த காப்பு இப்போ வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் காப்பு. இந்த மஞ்சள் காப்பு வந்து நாங்கள் கட்டியிருக்கோம் அப்படின்னு சொன்னால் இது நிறைய பேரை வந்து நாங்கள் வந்து குறைஞ்சது வந்து ஒரு 100 பேருக்கு மேலே வந்து காப்பு கட்ட வச்சுருக்கிறோம். நாங்களும் வந்து குடும்பத்துக்காக காப்பு கட்டியிருக்கோம். இது அத்தனை பேருக்குமே நிறைய அதிசயங்கள் அற்புதங்கள்லாம் நடக்கும். ஏன்னா அம்மா வந்து அதை நடத்தி கொடுக்குறாங்க, அது நிறைய நன்மைகள் நடக்குது. அதனால் வந்து நிறைய குடும்பங்களுக்கு வந்து அந்த ஊழ்வினையினால் வந்து தடைபடப்பட்ட அனைத்து விஷயங்களுமே அம்மா அதை சரி பண்ணி இந்த காப்பு இந்த தான தர்மங்கள்னால வந்து நிறைய நல்லது பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. மேல்மருவத்தூருக்கு வந்து நாங்கள் வந்ததுனால மேலும் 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 வந்து வளர்ச்சி அடைஞ்சு நாங்கள் வந்து ரொம்ப நம்ம மன நிம்மதியோடு நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த Adhiparasakthi bangaru தெய்வத்துக்கு கோடான கோடி நன்றி. omsakthi.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. பஞ்சபூதங்கள் 5, உடம்பின் தலைப்பகுதியில் உள்ள முக்கிய கருவிகள் 5, செயற்கருவிகள் 5. இந்த 5க்கு 5 அஞ்சி கெஞ்சி நின்றால் வயிற்றுக்கு கஞ்சியாவது கிடைக்கும் என்பது குரு உபதேசமாகும். கோவை மாவட்டம் சூலூர் Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தில் மன்றத்தின் 42ஆம் ஆண்டு விழா கலச விளக்கு Velvi பூஜையோடு மிக சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆடிப்பூர பெருவிழாவினை முன்னிட்டு செவ்வாடை சக்திகள் கஞ்சி கலயம் சுமந்து ஊர்வலமாக வந்து அன்னைக்கு கஞ்சி அமுது படைத்து வணங்கினர். omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.